சந்தான லட்சுமிக்கு தினசரிகளில் தங்கத்தின் விலை நிலவரம் பற்றி பார்ப்பது சமீபத்திய பழக்கமாகிவிட்டது. அது எப்போது ஆரம்பித்தது என்பது ஞாபகமில்லை. இரண்டு வருடங்களுக்கு உள்தான் இருக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். கை கெட்டா தூரத்தில் பறந்து கொண்டிருந்ததிலிருந்துதான் என்பது ஞாபகம். சென்னை விலை, உள்ளூர் நிலவரம், டாலர் மதிப்பு எல்லாம் அத்துப்படி. கையிலிருந்த மோதிரத்தை பார்த்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தியா வெற்றிலையை சுருட்டி கொண்டு வந்தாள். நாற்காலியில் உட்கார்ந்திருந்த உடம்பை நிமிர்த்தி கொண்டு வாயை திறந்தாள் சந்தானலட்சுமி. அசைவம் சாப்பிடுகிற நாட்களில் சந்தியா கூட இருந்து விட்டால் வெற்றிலை அவசியம் தருவாள். இந்த வெற்றிலை போடுற பழக்கம் எப்ப ஆரம்பிச்சது சந்தியா? என் கல்யாணத்துக்கு பிந்திதான். மாமியார் வீட்டில் தவறாம பண்ணுவாங்க. அதுவும் அசைவம் இருக்கிற நாள்ல தான். இலசா ரெண்டு வெத்தலை, லேசா துருவிய தேங்காய் பூ கொஞ்சம், சுண்ணாம்பு ஓரத்துல ஒரு துண்டு கிராம்பு, சிறு பாக்கு துண்டு, மூடன வெற்றிலைக்குள் இதெல்லாம் இருக்கும். கண்களை மூடிக்கொண்டு வெற்றிலை சாறு தொண்டையில் இறங்குவது சர்வரோக நிவாரணியாகப்படும். மாமியாருக்கு வெத்தலை தான் சர்வரோக நிவாரணி. கொஞ்சம் சளின்னு இருமிட்டா போதும், எலசா வெத்தலைய நீட்டிடுவாங்க. வெத்தலை சாறு குடிக்கிறியான்னு பயமுறுத்தல் வேற இருக்கும். வெத்தலை காம்ப அவங்க கிள்ற லாவகமே தனி. நான் எப்போ பத்திரிகையில தங்க விலைய டெய்லி பார்க்கற பழக்கத்தை ஆரம்பிச்சேன்னு தெரியுமா சந்தியா என்று கேட்டாள் அவள். இந்த பழக்கம் பத்தி எனக்கு எப்படி தெரியும்? என்ன புதுசா இருக்கே என்றாள். என்னமோ தொத்திருச்சு என்றாள். யாருக்கிட்ட இருந்து என்று கேட்டாள். யாருக்கிட்ட இருந்துன்னு ஞாபகம் வரமாட்டேங்குது. நிச்சயம் ஆபீஸ்ல யாராச்சும் இருந்துதான் இருக்கணும். வீட்டிற்கு வரும் தமிழ் தினசரி, அப்புறம் அலுவலக மணமகள் மன்றத்தில் இரண்டு ஆங்கில பத்திரிகைகளும் இரண்டு தமிழ் தினசரிகளும், அதெல்லாம் போதாதுன்னு இப்போதெல்லாம் பல இதழ்களில் விவாத கட்டுரைகள். தங்கம் உற்பத்தி குறைவு, அதனால விலை ஏறிக்கொண்டே இருக்குமா. அழகு என்பது அணிகல அணிகலன்களா இருக்கிறது என்று சமாதானம் வேறு. சந்தான லட்சுமி ரொம்ப காலமாக உடம்பில் மட்டும் நகைகள் எந்த மாற்றத்தையும் செய்யவில்லை. காது கம்மல், சின்னதாக மூக்குத்தி, மெலிசான சங்கிலி, அவ்வளவுதான். காது கம்மலை அவ்வப்போது மாற்றிக்கொள்வாள். அணிக்கம்மல், மாங்காய் கம்மல் இரண்டும் அவளுக்கு பிடிக்கும். மற்றபடி மூக்கும் கழுத்தும் எந்தவித மாற்றத்தையும் பார்த்ததே இல்லை. சமீபத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை அலுவலகத்திலிருந்து திரும்பும் போது மூக்குத்தி கம்மல் நழுவி விட்டதை லேசாக உணர ஆரம்பித்தாள். என்ன ஆகியிருக்கு? அனாவசியமாய் மூக்கை தேய்த்ததால் வந்த வினையா? சளி என்னமோ பிடிக்கப் போகிறது என்று மூக்கு நமனத்தது போல இருந்தது. நழுவி போகச் செய்து விட்டதா? மூக்கின் மேல் வைர மூக்குத்தி இருக்கிறதா என்று தொட்டு பார்த்து கொண்டாள். அலுவலகத்தில் எல்லோரும் வைர மூக்குத்திக்கு மாறிவிட்ட பின்பு கடைசியாக மாறியவள் சந்தான லட்சுமி தான். கவர்மெண்ட் உத்தியோகம்னா சும்மாவா?
இத்துல கூட காமிக்காட்டி எப்படி என்று தனலட்சுமி கேட்பாள். ராசி பார்த்து வைரம் போட வேண்டும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமாக வர்ணமாயும் நல்ல வேளை மூக்குத்தியும் தொட்டு நிற்கிறது. அதை கையில் பிடித்து கொண்டு பேருந்திலிருந்து இறங்கி வீடு போக வேண்டுமா என்று பயமாக இருந்தது. என்னம்மா, சிறு மூக்குத்தி உடைஞ்சு போச்சா? ரத்தம் வழியுதா? பேருந்தில் அவளின் அருகில் நின்று கொண்டிருந்த வயதானவள் கேட்டாள். அதெல்லாம் இல்லம்மா, மூக்குத்தி திருகாணி கலண்டு போயிருச்சு. இந்த பஸ்ல எப்படி தேடுறதம்மா என்றார். ஸ்டாப்பில் எங்கேயாச்சும் நின்னாதான் முடியும். இந்த நேரத்தில் எங்கே நிற்க போகுது? போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் நிறுத்தினாதான் உண்டு சொல்லியபடி சிரித்தாள் முதியவள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, நகை எதுவும் தொலைஞ்சு போகக்கூடாது, அபசகுணமா போயிடும் என்றாள். மூக்குத்தி விழுந்தா கூட வைர மினுமினுப்புல கண்டுபிடிச்சிடலாம். திருக்காணியை எங்க போய் தேடுறது? வைர மூக்குத்தி தானே நீ போட்டிருக்கிறது. அவள் பரபரத்து பேருந்தின் வேகத்தினை மீறி ஓடிக்கொண்டிருந்தாள். வீட்டிற்கு போய் நுழைந்து விட்டால் போதும், வைர மூக்குத்தியை கலக்கி கலட்டி வைத்து விடலாம், அதையாவது காப்பாற்றி கொள்ளலாம். பக்கத்தில் நின்றிருந்த பெரியவர் சொன்னார், பஸ் கொஞ்சம் சாஞ்சிட்டு தான் போயிட்டு இருக்கு, கவனிச்சிங்களா? நிக்கிறதுல வலது பக்கமாக தான் உருண்டு போயிருக்கும் சொல்லியபடியே தேட ஆரம்பித்து விட்டார். அப்புறம் கிடைத்த போது சொன்னார், நீ மகாலட்சுமி தான், வெள்ளிக்கிழமை அதுவுமா கிடைச்சிருச்சு என்றார். அக்கா கலாவை எல்லோரும் தங்கம் என்று கூப்பிடுவார்கள். கலா தனது பெரிய மகளை அதன் பாதிப்பில்தான் வைரம் என்று கூப்பிட்டு கொண்டிருந்தாள். அவள் கணவன் இருந்தபோது இந்த தங்கத்தோட கதியை பாத்தியா, காலம் பூரா மங்கித்தான் கிடக்கணும் போல. இரண்டு குழந்தைகள் கலாவுக்கு. பிறந்த வீட்டிற்கு வந்து விடுவாளா என்ற பயம் இருந்தது சந்தான லட்சுமிக்கு. வயதான மாமா மாமியாரை கவனித்துக் கொள்ள வேறு யாரும் இல்லை என்பதால் அங்கேயே தங்கிவிட்டாள். இரு அக்காள்களுக்கும் திருமணம் செய்து வைத்ததில் அவளின் சம்பாத்தியம் முழுவதும் போய்விட்டது. அதனால் நகை என்று அதுவும் தனக்கென்று வைத்ததில்லை. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி வைத்து விட்டாள். தங்கம் போடுறது பிடிக்கல என்று சொல்லி வைத்திருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். தங்கம் போடாட்டி என்ன, பிளாட்டினம் போடுறது இல்லை, அதெல்லாம் தங்கத்தை விட விலை வசதி தானே என்று கேட்பார்கள். கல்யாணம்னு வரும்போது பார்த்துக்கலாம். அட்சய திதியை அன்று நகைக்கடை முன்பு கூட்டம் நிரம்பி வழிவது அவளுக்கு பார்க்க எரிச்சலாக இருக்கும். உடம்பில் போட்டுக்கொள்ளாமல் இருந்தால் பரவாயில்லை, ஏதாவது சேர்த்து வைக்கலாம் என்று பிறர் சொன்ன அறிவுரையும் மனதில் ஏறவில்லை. கலாவின் கணவன் டாஸ்மாக் பாரில் குடித்து கொண்டிருந்த போது சுவர் இடிந்து விழுந்ததில் செத்து போனான். மழைக்காலம், குளிர் வேறு கூட்டத்தை அதிகமாக்கி இருந்தது. சுவர் இடிந்து விழுந்ததில் வெளியூர் தொழிலாளிகள் அதிகம் இறந்திருந்தார்கள்.
நேபாளிகள், ஓரியர்கள் கூட இருந்தார்கள். சமீபத்தில் அந்த சாவுகள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அந்த பாருக்கு அனுமதி தந்த மேலாளர் சொன்னார், எல்லாம் கடவுளின் செயல், இப்படி சாகும்னு அவங்க தலையில எழுதியிருக்கிறது என்றார். நீதிபதியும் சொன்னார், அப்படியா, அப்போ நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறது கடவுளின் செயல், ஜெயிலுக்கு போங்க. கலாவின் கணவன் இறந்த போது கூட அப்படிதான் பலர் சொல்லி கொண்டு இருந்தார்கள். மேதைகளின் வார்த்தைகள் எப்போதும் ஒத்தே போகின்றன. அன்றைக்கு வீட்டில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. உறவுகள் வந்திருந்தார்கள். கூட்டம் சேர்ந்து விட்டால் அம்மாவுக்கு அலர்ஜி வந்துவிடும். காலையிலேயே படுக்கைக்கு போய்விட்டாள். ஞாயிற்றுக்கிழமை வேறு, அசைவம்தான். ஆட்டுக்கறி முன்னூற்றி ஐம்பது ஆகிவிட்டது. ஞாயிறில் சைவம் இல்லாமல் யாருக்கும் சோறு இறங்காது. ஊறுகாய் அளவாச்சம் இருக்கணும் என்பாள் அம்மா. அசைவம் சமைக்கிற நாட்களில் அதிகப்படியான வேலைகள் அவளுக்கு அலுப்பு தருவதாக சொல்லி படுக்கையில் தஞ்சமடைந்து விடுவாள். ஊறுகா மாதிரி உடம்புல நகை எனக்கு போதுமா என்று சந்தானலட்சுமி சொல்லி கொண்டிருப்பாள். இரண்டு அக்காக்களை கரை சேர்ப்பதற்கு அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்க வேண்டும் என்று பட்டிருக்கிறது. பெண்களை கரை சேர்ப்பது அவ்வளவு எளிதா? அதற்கப்புறம் தனக்கென நகைகள் என்பதில் காலம் கரைந்து விட்டது. இனிமேல் தான் ஆரம்பிக்க வேண்டும் என்று காலம் கடந்து கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். எதேர்ச்சியாக குளியல் அறைக்கு போய்விட்டு வந்த சந்தான லட்சுமிக்கு அந்த மோதிரம் கண்ணில் பட்டது. எடுத்து போட்டு கொண்டாள். யாராவது காணவில்லை என்று கேட்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தாள். அவள் உடம்பில் எங்கு ஒரு தம்படி நகை துணுக்கு கூட சேர்ந்துவிடக்கூடாது என்று இருந்தவள் கையில் மோதிரம் அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அழகாக இருக்கிற மாதிரி பட்டது. சந்தியா கொடுத்துவிட்டு போன வெற்றிலை வாயில் அடக்கி வைத்திருந்தது ஏதோ நமநமப்பை தந்தது. கொஞ்சம் கிராம்பு அளவு அதிகமாக இருக்குமா, சுண்ணாம்பு அதிகமாக இருக்குமா? நமநமப்பு வலியாய் வெளிப்பட்டது. மெல்ல ஈறுகளை பிடித்து இழுத்து ஈறு பீய்ந்து போய்விடும் போல் இருந்தது. சற்றே அரைத்து சாற்றை விழுங்கிவிட்டால் எல்லாம் சரியாகி போகும். வாயில் அடைபட்ட வெற்றிலை திடத்திலிருந்து கரைய கூறிய வலி கூடிக்கொண்டே போனது. இன்னும் தாங்கிக் கொள்ள முடியாது என்ற போது சொம்பு தண்ணீருடன் வெளியே போனாள். வெற்றிலை துகள்கள் சிதைப்பட்டு விழுந்தன. என்னாச்சு சந்தியா? அவள் அருகில் வந்து நின்றாள். வாயை திறந்து காட்டிய போது வலது பக்க ஈறு வீங்கி இருப்பதாக சொன்னாள். சுண்ணாம்பு அதிகமாக இருக்குமோ, கிராம்பு கிழிச்சிருக்குமோ, எப்படியோ ஈறு வீங்கி போச்சு என்று சொன்னாள். வலிக்குதாடா என்று கேட்டாள். ஆமா என்று அவளும் பதில் சொன்னாள். சித்தப்பா மகள் கவிதா சந்தானலட்சுமி அருகில் வந்து நின்றபடியே அவளின் இடது கையை பார்த்தாள். பாத்ரூம்ல வச்சுட்டேன் போல, தேடி ஓஞ்சு போச்சு என்றாள் கவிதா. என்னடி பாம்பு விரல்ல மோதிரம் போட்டிருக்க? சந்தியா அப்போதுதான் பார்த்தவள் புன்னகைத்தபடியே கேட்டாள். புதுசா போடுறதுனால தடுமாற்றம் போல. கவிதாவின் மோதிரம் கொடுத்து விட வேண்டும். மோதிரத்தை கலட்டுவது சிரமமாக தான் இருந்தது சந்தான லட்சுமிக்கு. அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது அந்த மோதிரம் என்றாள்.